புதுச்சேரியில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆடை அலங்கார போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நாட்டின் பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் பங்கேற்றனர். வண்ண உடைகள் அணிந்த அவர்கள் ஒய்யாரமாக நடந்து சென்றது பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே நெல் கொள்முதல் செய்ய கையூட்டு பெற்ற அரசு நேரடி கொள்முதல் நிலைய ஊழியர் வேலுமணி கைது செய்யப்பட்டார். குலோத்துங்கன் என்ற விவசாயியிடம் கையூட்டு பெற்றபோது காவல்துறையினரிடம் அவர் கையும் களவுமாக பிடிபட்டார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பேருந்து நிலையம் அருகே 100 ஆண்டு பழமை வாய்ந்த அரச மரத்தின் வேர் அந்த பகுதியில் உள்ள சிவஞானம் என்பவர் வீட்டின் வழியாக சென்றுள்ளது. இந்நிலையில் வேரின் அழுத்தம் தாங்காமல் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. அப்போது வீட்டில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே சின்னப்பள்ளிக்குப்பம் கிராமத்தில் உள்ள வெங்கடேசன் என்ற காவல் அதிகாரியின் வீட்டில் அண்மையில் நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய காவல்துறையினர் ஒரு பெண் உட்பட 4 பேரை கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே நீலனூர் என்ற பகுதியைச் சேர்ந்த சண்முகசுந்தரம் என்ற விவசாயி தனது 26 ஏக்கர் நிலத்தில் பிபிடி ரக நெல் பயிரிட்டுள்ளார். இந்நிலையில் வேறு வேறு ரகங்களில் நெல் விளைந்துள்ளதாக கூறிய அவர், பாதி பச்சையாகவும் பாதி அறுவடை செய்யும் நிலையிலும் பயிர்கள் உள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளார்.
ஒரு பிபிடி ரகம் நெல் வாங்கி தெளிச்சிருக்கோம். இப்போ ஒரு 26 ஏக்கரில் வந்து ஒரு 13 ஏக்கர் தெளிச்சிருக்கோம். 13 ஏக்கர் நடவு. இந்த நடவில் பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை காலம் வந்துருச்சு. 130 நாள் முடிஞ்சு அறுவடை காலம் வந்து அறுவடை காலம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா 3 ரகமாக இருக்குது. இதில் விதை நெல் வாங்கின இடத்துலையும் போய் நாங்கள் சொல்லிட்டோம். அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்னு சொல்லிட்டோம். நம்ம டிடி மேடம் எல்லோரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. திருப்பி வந்து அவங்க திருப்பி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல.
கிருஷ்ணகிரி அருகே மேல்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி எருதுவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் ஆந்திராவை சேர்ந்த எருதுகள் களமிறக்கப்பட்டன. குறைந்த நேரத்தில் விரைவாக இலக்கை அடைந்த எருதுகளின் உரிமையாளர்கள் பரிசுகளை வென்றனர்.